வேங்கை வயல் நாறிக்கொண்டிருக்கிறது. இன்றும் நிகழ்வு நடந்து பல மாதங்களாகியும் அதற்கான தீர்வை கண்டுபிடிக்கவில்லை. இதுதான் திராவிட மாடலா, இதுதான் சமூக நீதியா அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சங்கிகள் இணையதளங்களிலும் தொலைக்காட்சி விவாதங்களிலும் விவாதித்து கொண்டு பேசிக்கொண்டு இந்த அரசின் மீது, அதாவது ஒரு அங்கே நடந்த ஒரு குற்றத்தை அந்த குற்றவாளிகளை விட்டுவிட்டு அது அரசின் குற்றம், அரசு இந்த விஷயத்தை சரியாக கையாளவில்லை அப்படின்னு சொல்லி முற்றாக முழுதாக அரசின் தலையில் கட்டுகிற வேலையை சங்கிகள் தொடர்ந்து செஞ்சிட்டு வந்தாங்க. 1.5 வருடங்களுக்கு மேலாக இந்த பரப்புரை நடந்து கொண்டிருந்தது. இன்னைக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு அதில் 3 நபர்கள், முரளிராஜா, முத்துகிருஷ்ணன், சுதர்சன் அப்படிங்கிற 3 நபர்கள் அதில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள். சிபிசிஐடி தங்களுடைய அறிக்கையை விரிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். பஞ்சாயத்து தலைவர் பத்மா அவர்களினுடைய கணவர் முத்தையாவுக்கும் இவர்களுக்கும் இருந்த தனிப்பட்ட பகையினால் கோபமடைந்து இந்த கேஸை இப்படி ஒரு திசை திருப்புவதற்காகவே, முத்தையா பக்கம் திருப்பி விடுவதற்காகவே இந்த மூவரும் திட்டமிட்டு செய்து விட்டார்கள் அப்படின்னு சிபிசிஐடி சொல்லுது. இப்போ இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத ஆராய்வதற்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு விளக்கிறதுக்கு என்னுடைய அனுபவபூர்வமாக சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். 2012 வாக்கில் திருப்பூரில் ஒரு டாக்டர், தனிமையில் இருந்த ஒரு டாக்டர் அம்மா கொலை செய்யப்படுகிறார்கள். அங்கே இருந்த மூதாட்டி அவர் படுத்திருந்த பெட்டிலேயே கொலை செய்யப்படுகிறார்கள். அங்கே இருந்த சின்ன குழந்தை, அந்த டாக்டர் அம்மாவோட சின்ன பொண்ணு கொல்லப்படுகிறது. இப்போ 3 கொலைகள் ஒரே நேரத்தில் ஒரு வீட்டில் கொடூரமாக நடக்கிறது. கொலையாளிகள் அந்த கத்தியை அந்த இடத்துல வச்சுட்டு போயிடுறாங்க. அங்கே சிக்னேச்சர்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கொலையாளிகள் கத்தியை விட்டுட்டு போயிடுறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் நம்மளோட டீம், அதாவது நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த அந்த க்ரைம் ஷோவில் வந்து நம்ம டீமு போனப்போ அந்த டாக்டர் அம்மாவுக்கும் அவருடைய கணவருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை. தொடர்ந்து அவர்கள், அந்த கணவர் வந்து அடிச்சிருவார், இந்த அம்மாவை துன்புறுத்துவார், மிகவும் கொடுமைப்படுத்தினார். இந்த இவர்களுடைய சவகாசமே வேண்டாம்னு சொல்லி டைவர்ஸ் வாங்கிட்டு தான் இந்த அம்மா அங்கே வந்துருந்துச்சு. இவர் வந்து வேறொரு ஊரில் தங்கியிருக்கிறார். யார்? இந்த டாக்டரு வேறொரு ஊரில் இருக்கிறார், இந்த அம்மா திருப்பூரில் இருக்குது. தனி வீடு, தனிமையான இடம். இந்த டாக்டரு ஒரு கூலிப்படையை அனுப்பி அந்த கொலையை செய்திருக்கிறார் அப்படின்னு தான் ஆரம்பத்தில் பேசப்பட்டது. அந்த டாக்டர் வீட்டு பக்கத்தில் அங்கே இருக்கக்கூடிய நபர்களுமே கூட இவர்களுக்குள் பிரச்சனை இருக்கத்தான் செய்தது, இவர் இந்த மாதிரி செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி பேட்டிகள் கொடுத்தாங்க.
ஒரு 4-5 மாதங்கள் போணுச்சு. திடீர்னு கரூரில் இதே மாதிரி இன்னொரு கொலை நடக்குது. ஒரு தனிமையில் இருந்த பெண், அந்த வீட்டில் இருக்கவங்க கொலை செய்யப்படுகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய நகை, பணம் இதெல்லாம் திருடு போயிருக்கு. இதே மாதிரி அந்த டாக்டர் வீட்லேயும் நகை, பணம் இதெல்லாம் சூறையாடப்பட்டிருந்தது. இப்போ அந்த நேரத்தில் என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, வெறுமனே கொன்னுட்டு போனால் அதை வந்து டாக்டர் ஆள் வச்சு கொன்னுருவாரு, கொன்னிருக்காரு அப்படின்னு சொல்வதற்கு அப்படி ஆயிடுங்கிறதுனால இதை திசை திருப்புவதற்காக திருடிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தோட்டம் தான் பேசப்பட்டது. ஆனால் கொலையாளிகள் பற்றி ஒவ்வொன்றாக தேடிட்டே வராங்க. அவர்கள் விட்டு சென்ற கத்தி, இந்த கத்தி எங்கே தயாரிக்கப்பட்டது, இதையெல்லாம் ட்ராக் பண்ணுறாங்க போலீஸார். அந்த நேரத்தில் வந்து சிசிடிவி எல்லாம் அவ்வளவு கிடையாது. இந்த இப்போ இருக்கிற மாதிரி சிசிடிவிலாம் வசதிகள்லாம் கிடையாது. அதனால் என்ன நடந்துச்சு அப்படின்னு தெருவுக்கு தெரு ஆய்வு பண்ணுவதற்கான வசதி கிடையாது. அப்போது வேறு ஒரு ரெண்டு குற்ற பின்னணி உள்ள நபர்களை இவங்க கண்காணிக்கிறாங்க. அப்படி கண்காணிக்கும் போது அவர்களிடம் திடீரென்று பணம் நிறையா புழங்குது, நகைகள் வசதியோடு சுற்றிட்டு இருக்காங்க. அந்த நபர்களையும் ட்ராக் பண்ணுறாங்க. இந்த கத்தியையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க, இது எங்கே தயாரிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி அந்த ஏரியாவுக்குள்ளே. அப்போ ஒரு குரூப் மாட்டுறாங்க, 3 பேரை பிடிக்கிறாங்க. பிடிச்சதில் அவர்கள் என்ன வாக்குமூலம் கொடுக்குறாங்க அப்படின்னா, நாங்கள் 3 பேரும் வெவ்வேறு இடத்திலிருந்து ஒன்றாக சிறையில் சந்தித்தோம், சின்ன சின்ன கேஸுக்காக உள்ளே போவோம். அப்போ நாங்கள் 3 பேரும் சேர்ந்து ஒரு கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டு வேற ஒரு இடத்துல போய் கொள்ளையடித்தோம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எங்களை அடையாளம் காட்டி இது தான் இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லி எங்களை பிடித்து தூக்கி கொடுத்துட்டாங்க. அப்போ தான் நாங்கள் மறுபடி ஜெயிலுக்கு வந்தப்போ ஒரு திட்டத்தை போட்டோம். இனிமேல் மீண்டும் நாம் கொள்ளையடிக்க போகிறோம், ஆனால் போனால் எந்த இடத்துலையும் எவிடன்ஸை விட்டுட்டு வரக்கூடாது, இருக்கிறவங்களை போட்டு முடிச்சுட்டு வந்துடணும் அப்படின்னு ஒரு திட்டத்தோடு தான் இந்த கொலையும் செய்தோம், கரூரில் நடந்த இந்த கொலையும் செய்தோம்னு சொல்லி அந்த கேஸ் முடிந்தது. ஒரு குற்றம் நடக்கிறது, நடந்த உடனேயே அங்கே பக்கத்தில் இருப்பவர்கள், பழகியவர்கள், கூட சேர்ந்தவர்கள் கூட ஒரு கண்ணோட்டத்தோடு தான் அதை பார்க்குறாங்க, இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது அதுக்கு பின்னாடி போனால் வேறு வேறு காரணங்கள் தொடங்கும். அப்படி ஒரு நிகழ்வு தான் இது. அதனால் நாம் நினைத்தது அல்லது நாம் விரும்புவது இதுதான் நடந்திருக்க வேண்டும், இது நடந்திருக்க கூடாது அப்படின்னு நாம் நினைக்கிறது எல்லாவற்றையும் நாம் அதன் மேல் ஏற்றுவோமே தவிர இன்வெஸ்டிகேஷனுங்கிறது நாம் நினைத்த திசைக்கு செல்லாது, அது மாற்று கருத்தையும் கொண்டு வரும். அப்போ அந்த அடிப்படையில் இந்த கேஸில் சொல்லப்பட்டது என்பது முத்தையா அவர் வந்து எப்படி தலித் மக்களோடு முரண்பட்டிருந்தார், அந்த பகுதி எவ்வாறு அங்கே இருக்கக்கூடிய ஆதிக்க சாதியினர் எப்படி தலித் மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டார்கள், அவங்க எப்படி கோயிலுக்குள்ள இவர்களை அனுமதிக்கவில்லை அப்படிங்கிறதெல்லாம் அங்கே இருக்குது. இந்த வேங்கை வயல் பிரச்சனை வந்தப்போவே வந்து கோயிலுக்குள்ளே விடலைன்னு சொன்ன உடனே கலெக்டரு அவங்க மேடம் வந்து கூட்டிகிட்டு போன நிகழ்வெல்லாம் நடந்துச்சு. இது எல்லாம் நடந்தாலும் கூட முற்றிலுமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய சாதிய உளவியலை, அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களின் சாதிய உளவியலையும் நாம் முற்றிலுமாக மாற்றிவிடவில்லை. பொது சமூகத்தில் கிராமங்களில் இப்போதும் கெட்டித்தட்டி போயிருக்கிற பல்வேறு இடங்களில் இருக்கிற சாதிய உணர்வுகளையும் முற்றிலுமாக ஒழித்து விடவில்லை. ஆனால் இது ஒரு பக்கம். இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு சிபிசிஐடி சொல்கிறாங்க அப்படின்னா, தலித் மக்களுக்கு என்று இருக்கக்கூடிய அந்த நீர்த்தேக்க தொட்டியை சரியாக பராமரிப்பதில்லை. அதை வந்து ஆபரேட்டராக இருந்த சண்முகங்கிறவரையும் பதவியிலிருந்து நீக்கிறாரு இந்த முத்தையா. இதுக்கு முரண்பாடாக இவரை எதிர்த்து இவர்கள் பேசுகிறார்கள். யாரு இன்னைக்கு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற முரளிராஜாவினுடைய தந்தை ஜீவானந்தம் அவர் கடுமையாக வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார். நாங்கள் வந்து இந்த நீர்த்தொட்டி கிளீன் செய்யப்படலை, சுத்தம் செய்யப்படலை, இதிலிருந்து அழுக்கு தண்ணியை நாங்கள் குடிச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவர்கள் மேல் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்த்து பேசுகிறாங்க. இந்த வாக்குவாதம் முற்றும் போது பெரிய பிரச்சனையாகிறது. இவர்களுக்குள் இந்த பிரச்சனைகள் ஓடி இருக்கிறது. இதை சிபிசிஐடி ஆதாரபூர்வமாக சொல்கிறது. இதில் வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு நாம் வந்து ஒரு ப்ரிஜுடிஸாக நாம் சில விஷயங்களை கருத்துக்களை சொல்லலாம். 379 சாட்சியங்கள், 196 செல்ஃபோன்கள், இவ்வளவையும் ஆய்வு செய்து முத்தையாவோட செல்ஃபோனு, அவருக்கு வந்து போன எத்தனை கால்கள், இவர்களுடைய முரளிராஜா மற்றும் சுதர்சன் இவர்களுடைய செல்ஃபோன் எல்லாவற்றையும் ஆய்வு செய்து தான் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. இன்னொரு சம்பவ விஷயத்தையும் சொல்லணும். அங்கே இயங்கக்கூடிய தலித் மக்களுக்கு ஆதரவாக இயங்கக்கூடிய என்ஜிஓக்கள் ஆரம்பத்தில் இந்த 3 நபரினுடைய அந்த மலத்தை எடுத்து டெஸ்ட் பண்ணுவதற்கு அனுமதிக்கவில்லை. அவர்களை, அதாவது யார் மீது இவர்கள் அந்த குற்றச்சாட்டை இன்னைக்கு வச்சிருக்காங்களோ சிபிசிஐடி, அவர்களை எல்லாம் பாதுகாக்கிற வேலையை களத்தில் நின்று வேலை செய்தார்கள் அப்படிங்கிற தகவல் ஆரம்பத்திலேயே வந்தது. இந்த பிரச்சனை இன்வெஸ்டிகேஷன் தொடங்கிய கொஞ்ச காலத்திலேயே இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருந்தது. இதை சிபிசிஐடி தலித்து மக்கள் பக்கம் திருப்ப முயல்கிறது, அதனால் நாங்கள் பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்லி அங்கே போய் இருந்து வேலை செஞ்சாங்க. இந்த விஷயத்தில் 2 பிரச்சனை. ஒன்று வந்து இந்த இஷ்யூ வந்த உடனேயே அதை ஒரு நேஷனல் நியூஸ் ஆக்கி இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு மலத்தை வந்து குடிநீரில் கலந்து எவ்வளோ ஒரு மோசமான நடவடிக்கையை செய்து விட்டார்கள், தலித்து மக்கள் குடிக்கிற ஒரு தண்ணீரில் இப்படி கலந்து விட்டார்கள் அப்படின்னு இதை ஒரு ஜாதிய கண்ணோட்டத்தில் மட்டுமே கொண்டு போய் சேர்க்கிறத, அதுவும் இந்த திராவிட அரசு வந்து ஒரு சமூக நீதி அரசுன்னு சொல்லுது இல்லையா, இந்த சமூக நீதிக்கு எதிராக நிறுத்துவதற்கு இதை வந்து பாஜக கூட்டம் வெகுவாக பயன்படுத்தி கொண்டது. அவர்கள் தான் தொடர்ந்து இன்னைக்கு வரையிலும் வேங்கை வயல் நாறிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு எழுதுவாங்க. இதை நடுநிலையாளர்கள்னு சொல்லக்கூடிய சில ஊடகங்களும் பத்திரிகையாளர்களும் கூட வேங்கை வயல் நாறுகிறது அப்படின்னு சொல்லி அதை ஒரு கவிதை மாதிரி சொல்லுவதை ஒரு பழக்கமாக வைத்திருந்தார்கள். இன்னைக்கு வேங்கை வயல் ஏன் நாறியதுன்னு காரணத்தை கண்டுபிடிச்சு சொன்னா இது அல்ல காரணம், இது பொய்யானதுன்னு சொல்றாங்க. இதுல யாரெல்லாம் சொல்றா? ப. ரஞ்சித் சொல்றாரு, திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, சிபிஎம் சொல்கிறது, குறிப்பா ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு. அதாவது தாங்களே மலத்தை கலந்து கொண்டு தாங்களே குடித்திருப்பார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அந்தவர்கள் அவர்கள் வீட்டில் குடித்தார்களா குடிக்கவில்லையா, தவிர்த்து விட்டார்களா அப்படிங்கிறது இன்வெஸ்டிகேஷன்ல தான் தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த பேட்டர்னை நாம் வந்து ஒரு விஷயத்தில் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, ஒரு குற்றம் நடக்கிறது, குற்றவாளி இவர்தான்னு சொல்லி இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பிடிக்கிறாங்க. பிடிச்ச உடனேயே இவர்கள் வந்து ஒரு அலிகேஷனை வைக்கிறது. என்ன அப்படின்னா, இவர்கள் உண்மையான குற்றவாளி இல்லை. இப்போ நீங்கள் சமீபத்தில் இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் பெண் பாலியல் பலாத்த வல்லுறவுக்கு ஆளான சம்பவம், அதில் ஒருத்தரை குற்றவாளின்னு குற்றம் சாட்டி பிடிக்கிறாங்க. அவர் மேல் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. ஆனாலும் அவர் உண்மையான குற்றவாளி இல்லை, அதற்கும் மேலே பல பேர் இருக்கிறாங்க அல்லது வேற யாரோ இருக்கிறாங்க அப்படின்னு யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி அதை ஒரு பெரிய ஒரு பிரச்சாரமாக எடுத்து சென்றது இந்த எதிர்த்தரப்பு அதிமுக பாஜக. இது என்ன பேட்டர்னோ, இது எப்படி ஒரு பேட்டர்னாக வச்சிருக்காங்களோ இதே பேட்டர்னை தான் ஆம்ஸ்ட்ராங் கொலையின் போதும் வந்து விவாதங்கள் வைக்கப்பட்டது. குறிப்பாக ரஞ்சித் அவர்கள் தான் இந்த இதை வச்சார். இவர்கள் கொலையாளிகள், உண்மையான குற்றவாளிகள் இவர்கள் இல்லை அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ இந்த பேட்டர்னை நீங்க இதோட ஒப்பிட்டு பாருங்க. சிமிலரா ஒரு முடிவை நாம் முன்கூட்டி வைத்து கொண்டு ஒரு குற்றம் நடக்குது, அந்த குற்றத்துக்கு குற்றவாளி யாருன்னு சொல்லி நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அதுக்கு ஆதாரங்களோடு சேர்த்து தான் நடவடிக்கை எடுக்கப்படுது. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு தாங்கள் ஒரு முடிவோடு இருந்து கொண்டு இந்த முடிவுக்கு ஒரு பதிலை சொல்லுங்க, நாங்கள் இவரை குற்றவாளியாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற மாதிரி கொண்டு போவது என்பது, இதை இப்படி நீங்கள் சொல்வதாக இருந்தால் அப்போ நீங்கள் தான் இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு யார் குற்றம் சாட்டுகிறார்களோ அவர்கள் கையில் தான் இந்த இன்வெஸ்டிகேஷன் மொத்த செட்டப்பையுமே கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு நாம் நினைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா பாஜகவும் ஏன் நீதிமன்றங்களும் கூட இதை ஒரு அரசியல் நடவடிக்கையாக மட்டும்தான் வச்சுக்கிட்டாங்க. வேங்கை வயலில் சரியாக தீர்ப்பு இது இன்வெஸ்டிகேஷன் நடக்கல, உடனே துரிதப்படுத்துங்கள் அப்படின்லாம் உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதிகள் சொன்னாங்க. இதைவிட பழைய கேஸு, இதைவிட பல வருடங்கள், 20 வருடங்கள் 30 வருடங்கள் பழமையாக நடந்து கொண்டே இன்வெஸ்டிகேஷன் நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய கேஸ்லாம் இருந்துச்சு. ஆனால் அதிலெல்லாம் கூட நீதிபதிகள் அவ்வளவு அக்கறை காட்டியதில்லை. பாஜக காரர்கள் இவ்வளவு கரிசனம் காட்டியதில்லை. இந்த பாஜகவினுடைய திரிவு வேலைங்கிறது ரெண்டு விதமாக நடக்கும். ஒரு பக்கம் ஆதிக்க சமூகத்தின் பின்னணியிலையும் போய் நின்றுக்கிட்டு அங்கேயும் வந்து ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுப்பாங்க. தலித்துகளை எதிர்நிலையில் நிறுத்தி அவர்களை அவங்கள போலாரைசேஷன் பண்ணுறதுக்கு வேலை செய்வார்கள். அதை செஞ்சாங்க இந்த வேங்கை வயல் விவகாரத்தில். அதே மாதிரி இன்னொரு பக்கம் வெளியில் வந்து நின்றுக்கிட்டு தலித்து மக்களுக்கு நீங்கள் அபாண்டமாக குற்றம் சுமத்துகிறீர்கள் அல்லது நீதியை சரியாக வாங்கி தரவில்லை அப்படின்னு பாஜக பேசும். இப்போ இன்னைக்கு இந்த விஷயத்தில் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறவர்கள பாஜகவும் அடங்குங்கிறது முக்கியமானது. இப்போ இன்னைக்கு திருமாவளவன் அவர்களோ அல்லது சிபிஎம்மோ அல்லது ப. ரஞ்சித் அவர்களோ இதை வந்து சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒன்றும் தப்பு கிடையாது. இது அவர்கள் விரும்புகிறது, அவர்கள் கேட்பது, அவர்கள் டிமாண்ட் வைக்கிறது தப்பே கிடையாது. ஸோ இதை சிபிஐக்கு மாற்றுவார்கள், இதுதான் நடக்க போகுது. ஆனால் சிபிஐயும் இதை தலைகீழாக மாற்றி இப்படி ஒன்று இல்லை அப்படின்னு தலைகீழாக ஒரு திருப்பத்தை சொல்வதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. 99% வாய்ப்பு குறைவு. இதில் இன்னொன்று நடக்கும். என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த சிபிஐ கிட்ட போய் அந்த கேஸ் ரொம்ப காலம் இழுத்தடிக்கப்படும் அல்லது அப்படியே மறக்கடிக்கப்படும். இதை வேணால் செய்வாங்க. ஏன் அப்படின்னா, ஏற்கனவே உருவாக்கி வைத்த இதன் மூலமாக உருவாக்கின ஒரு பொலிட்டிக்கல் ஒரு வெம்மை இருக்கு இல்லையா, அதை பாதுகாத்து கொள்வார்கள். இப்போ என்னன்னா, அந்த வேங்கை வயல் வந்து ஒரு சாதிய ஒடுக்குமுறையில் இருந்துதான் நடந்தது அப்படின்னு சொல்லி அதை பாதுகாக்க, அதை தடுக்க, அதை இன்வெஸ்டிகேட் பண்ண தகுதியற்ற அரசாக இந்த அரசு போய்விட்டதுன்னு சொல்லி அரசின் மேல் கொண்டு பாவத்தையெல்லாம் கொண்டு போய் அரசின் தலையில் கூட்டுகிற குற்றவாளிகளை விட்டுவிட்டு முழுக்க அரசையே குற்றம் சாட்டுகிற ஒரு போக்கை பாஜக செய்தது, அவர் சார்ந்த ஊடகங்கள் செய்தது, நடுநிலையாளர்கள்ங்கிற போர்வையில் இருக்கக்கூடிய இந்த மீடியா புரோக்கர்கள் செய்தார்கள். இதையெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அப்போ பாவத்தை எல்லாம் திமுக அரசு ஏற்றுக்கொண்டது. இனிமேல் நீங்கள் அதை சிபிஐக்கு மாற்றினாலும் அது தலைகீழாக மாற போகிறதில்லை. நீங்கள் ஏற்படுத்திய டேமேஜ் இருக்குல்ல, அது முற்றிலும் அதை வந்து இது இப்படிலாம் நாங்கள் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பே வந்தாலும் கூட எந்த பத்திரிகையாளனோ அல்லது எந்த சங்கியோ அப்பாலஜி வாங்க போகிறது கிடையாது. அந்த புனித பிம்பத்தையோ அல்லது ஒரு விக்டிம் கார்டையோ வைத்து கொண்டு இந்த கேமை விளையாட முடியாது. நடுநிலையாக இருந்து வருகிற ஆய்வுபூர்வமாக சயின்டிஃபிக்காக என்ன ப்ரூஃப் வருதோ அந்த அடிப்படையில் ஒரு கேஸுக்கான முடிவை நாடுவோம். மற்றபடி முன்முடிவுகளோடு இருந்து கொண்டு அரசியல் செய்வது என்பது முழுக்க முழுக்க அது அரசியல் சுய தேவையாகத்தான் இருக்குமே தவிர நியாயமான உண்மையாக இருக்காது. நன்றி, வணக்கம்.